Hi friends and viewers, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin Cars YouTube சேனலில் இன்றைக்கி sedan இல் ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டும் அடுத்து diesel இல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ச்பேக்கும் கொண்டு வந்திருக்கோங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் kallakurichiயில் பார்க்கணும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Hyundai Fluidic Vernaங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடலுங்க. மார்ச் மாதம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. வாங்குறவங்க தேர்ட் ஓனரு. sedan இல் லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய காருங்க இது. வண்டியில் பார்த்தீங்கன்னா air bag, ABS, touch screen, ஏசியெல்லாம் நல்ல கண்ட்ரோலோட சூப்பராக இருக்குங்க வண்டி. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் டயர் பார்த்தீங்கன்னா நியூ டயர் போட்டிருக்காங்க, MRF tyre. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் கான்டினென்டல் டயர் போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க பீச் கலரில். ஏசி மேட்டு, ஃப்ளோர் மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்பர் பாருங்கள், 4477. பேக்கில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 1300 வாட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சப் ஊஃபர்லாம் வச்சுருக்காங்க. ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா 40% கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா 4 டயருமே இப்போ ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இது டாப் அண்ட் மாடல்ன்றதுனால உங்களுக்கு அலாய் வீல், ஏர் பேக் எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎன்ஜி கிட்டு போடுற மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா மைலேஜ் கொடுக்கும். பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 16 to 17 kilometre mileage கொடுக்கும் அந்த வண்டி. மெயின்டெனன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 2 ரிமோட் கீ இருக்குங்க வண்டிக்கு. ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் மெயில் கண்ட்ரோலு, ஆடியோ கண்ட்ரோலுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 72,600 சம்திங் ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு push button start, dual airbag, automatic AC control, சார்ஜருக்கான socket எல்லாமே கொடுத்துருக்காங்க. 4 ரூபா பட்ஜெட்டில் நல்ல ஒரு sedan காருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க நம்ம வியூவர்ஸுங்க. காரோட இன்ஜின் ரூமெல்லாம் பாருங்கள். ஆயில் ரிட்டர்ன் ஆகாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 3 to 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,40,000 சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். 2015 மாடல், 2 ஓனர் கண்டிஷனுக்கு 4.40 கோட் பண்ணியிருக்குங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸ் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வண்டி ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க இந்த இண்டிகா எடுத்து ஓட்டி கற்றுக்குவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஏசியெல்லாம் இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 2012 மாடலு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா MRF new tyre போட்டிருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா 80% கண்டிஷனில் டயர் இருக்கும். டாப்பில் பாருங்கள் கேரியர்லாம் கொடுத்துருக்காங்க. diesel வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஹேட்ச்பேக் வண்டி. காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். உள்ள சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃப்ளோர் மேட்டு, ஏசி மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ வண்டி எடுக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது வந்து லோ பட்ஜெட் செக்மெண்ட்ன்றதுனால உங்களுக்கு டிங்கரிங் ஒர்க் இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சு தாராளமாக அந்த வண்டியெல்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்ன நல்ல ஒரு ரேஞ்சில் இருந்த வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவுக்கு வந்துருச்சு. காரோட ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாற்றி ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்குது. பின்னாடி பம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க சொல்கிற விலைக்கு தகுந்த மாதிரி தான் வண்டியும் இருக்கும். ஸோ எடுத்து நீங்கள் ஒரு சில்லறை வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா தாராளமாக ஒரு ஃபேமிலிக்கு, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு போதும் இந்த வண்டி. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,55,000 சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஆடியோ செட்டு இல்லை. ஸோ அது மட்டும் வாங்கி போட்டுக்கிற கண்டிஷனில் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்புங்க இது. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2012 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் tata indica ஃபிக்ஸடு ப்ரைஸாக 80,000க்கு கொடுத்துடலாம். வாங்க நேரில் வந்து வண்டியை பாருங்கள். இதுலேருந்து ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இந்த வண்டியை நம்ம வியூவர்ஸ்க்கு எடுத்து கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ஓகே பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.